சூர்யாவின் கங்குவா படத்திற்கு வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸால் படத்தின் வசூல் பாதித்ததால் டென்ஷனான jyothika நேற்று பதிவு ஒன்றை வெளியிட்டார். போஸ்டை பார்த்து காண்டான பாடகி suchitra ஜோவை நைய புடைத்து வீடியோ போட்டிருக்கிறார். நான் கண்டபடி பேசுவேன், பிடிக்காதவங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க அப்படின்னு வார்னிங்கோடு வீடியோவை ஆரம்பித்தார். சூர்யா இவ்வளவு மக்கா இருப்பார்னு நான் நினைச்சு பார்க்கல. கங்குவா படத்திற்காக சூர்யா இரண்டு ஆண்டுகள் உழைத்ததெல்லாம் சோசியல் மீடியாவில் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸால் வீணாகல. jyothikaவின் பதிவில் முதல் அரை மணி நேரம் இரைச்சலாகத்தான் இருக்கிறது என்று பதிவிட்டார். முட்டாள்தனமான பதிவை jyothika போட்டிருக்காங்க. மத்தவங்க கழுவி ஊத்துறது போதாதுன்னு இவங்களே அரை மணி நேரம் படம் மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். படத்தை விமர்சித்தவர்கள் கூட இப்படி மோசமாக விமர்சிக்க மாட்டாங்க. உண்மையாகவே நீங்க பொண்டாட்டி தானே, யாரு பக்கம் பேசுறீங்கன்னு தெரியலையே. சூர்யாவின் நடிப்பை உறுதிப்படுத்திய திரைப்படம் பிதாமகன். கங்குவா தோல்வி அடைந்ததால் அவர் ஒரு நல்ல ஆக்டர் இல்லைன்னு ஆயிடாது. jyothikaவின் இந்த பதிவை பார்க்கும்போது அவருக்கு படிப்பறிவே இல்லை என்று தெரியுது. படிப்பறிவு இல்லாத கழுதை இங்கிலீஷ் தெரியலனா வாயை மூடிட்டு அமைதியா இருக்க வேண்டியது தானே. பிஆர்ஓவை எழுதி கொடுக்க சொன்னா எழுதி கொடுப்பாங்களே, எதுக்கு இவங்களே எழுதுறாங்க? jyothika எழுதிய போஸ்டை கிழித்து போட்டு கோ பேக் பாகிஸ்தான் jyothika அப்படின்னு ஹேஷ்டேக் போட போறேன்னு சொல்லி அவரது போஸ்டை சுக்கு சுக்காக கிழித்து போட்டார்.
இது பெரிய பெரிய அளவுக்கு திட்டின ஃபேன்ஸ் கூட இவ்வளவு மோசமா சொல்லல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் டசன்ட் ஒர்க். இவங்க யாரு? இவங்க யார்? இவங்களை கிரிட்டிக் ஆக்கினாங்க? யாரு jyothikaவை கிரிட்டிக் ஆக்கினாங்க? First half doesn't work. அந்த சவுண்ட் is jarring. அம்மாடி, நீ பொண்டாட்டி தான்.
போதாக்குறைக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ராஜ்மோகன் பதினைந்து நிமிடம் வீடியோ ஒன்றை போட்டிருக்கிறார். jyothika தனது பதிவில் பெண்கள் பின்னால் அலையும் கதாநாயகர்கள், இரட்டை அர்த்த வசனங்கள், நம்ப முடியாத சண்டை காட்சிகள் என மற்ற படங்களை குறை சொல்லியிருக்கிறார். அந்த படங்கள் எல்லாம் கங்குவா அளவிற்கு விமர்சிக்கப்படவில்லை. கங்குவா படத்தில் கதாநாயகியின் கதாபாத்திரத்தை என்ன செய்தார்கள்? சூர்யா இல்லனா யோகி பாபு நான் கரெக்ட் பண்ணிக்கவான்னு சொல்லுவாரு. முதல் அரை மணி நேரத்துல பாடல்கள் ஓவர் கவர்ச்சியா இல்லையா? கிளைமேக்ஸ்ல டேக் ஆஃப் ஆன கார்கோ விமானத்துல முப்பது அடி உயரத்துல ஃபுட்போர்டு அடிக்கும்படியான சண்டை காட்சிகள் இருக்கிறது. இந்த காட்சிகள் ஹாலிவுட் படத்தில் வந்தாலே நம்ப மாட்டார்கள். தமிழ் படத்தில் வந்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? மக்களின் ரசனைக்கு ஏற்றவாறு படம் எடுக்க வேண்டுமே தவிர படம் பார்க்கவில்லை என்று ரசிகர்களை குறை சொல்லக்கூடாது என்று கோபத்துடன் jyothikaவை கேள்வி கேட்டு ராஜ்குமார் வீடியோ வெளியிட்டிருக்கிறார்.